உலகெங்கும் வாழ்கின்ற மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம சிந்திக்க போறது சைவ சமய குரவர்களில் ஒருவரான திருஞான சம்பந்தரை பற்றி குறி நம்ம இன்னைக்கு சிந்திக்க போறோம். அவருடைய கதையை நம்ம சுருக்கமாக பார்க்க போறோம். சுவாமி இந்த நால்வரை நான்கு விதமாக அருள் செய்திருக்கிறார். பாலை கொடுத்து காப்பாற்றினார், காலை கொடுத்து காப்பாற்றினார், ஓலை கொடுத்து காப்பாற்றினார், சூளை கொடுத்து காப்பாற்றினார். இன்றைக்கு நம்ம பாலை கொடுத்து காப்பாற்றிய வரலாற்றை சொல்ல போகிறோம். திருஞான சம்பந்தர் சிவபாத ஹிருதயர் என்கின்ற ஒரு அற்புதமான சிவனடியாருக்கு மகனாக முருகப்பெருமானினுடைய அம்சமாக பிறந்தார். சம்பந்தர் என ஜெகம் புகழ வந்தவனேன்னு முருகனை பாடுவார் கண்ணதாசன். அப்போ ஜ சன் சம்பந்தராகவே முருகப்பெருமானே வந்தார் என்று சொல்வார்கள். சிவபாத ஹிருதயர் என்று அவருக்கு பெயர். அந்த அடியாருடைய மகனாக திருஞான சம்பந்தர் பிறந்தார். சம்பந்தர் என்ற பெயர் தெய்வ சம்பந்தத்தில் பிறந்ததுனால அவருக்கு சம்பந்தர் அப்படின்னு ஒரு பெயர் வச்சாங்க. அவரை வந்து தினந்தோறும் அந்த குழந்தை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா வளர்ந்தது. மூன்று வயது ஆச்சு. மூன்று வயதானவனே அந்த திருப்பிரமாபுரம் என்று சொல்லப்படக்கூடிய சீர்காழி திருத்தலம். அந்த சீர்காழி சைவத்திலும் மிகச்சிறந்த திருத்தலம், வைணவத்திலும் மிகச்சிறந்த திருத்தலம். காழி ஸ்ரீராம சிறப்பின் விண்ணகரம் என்று ஆழ்வார் குறிப்பிடுவார். காழி ஸ்ரீராம சிறப்பின் விண்ணகரம் என்ற அந்த திரு திருத்தலத்துக்கு திருநாமம். அதே மாதிரி திருப்பிரமாபுரம், பிரம்மத்துக்கெல்லாம் உயர்ந்த திருத்தலம், அந்த சட்டநாத சுவாமி குடிகொண்டு அருள் புரியக்கூடிய திரு திருப்பிரமாபுரம். அந்த திருத்தலத்துல சித்ராண்ண உற்சவம் என்று ஒண்ணு நடக்கும். சித்திரை உற்சவம் நடக்கிறது. அந்த உற்சவத்துக்கு சிவபாத ஹிருதயர் போகிறார். குழந்தையை அழைச்சிட்டு ஒரு நாள் போறார். குழந்தைய அழைச்சிட்டு போறார். அழைச்சிட்டு போன உடனே ஒரு அவர் போய் தன் தீர்த்தம் ஆடுறதுக்காக உள்ள போறார். தீர்த்தம் ஆடுறதுக்காக உள்ள போய் நிற்கிறார். ஆஹ் பூஜையெல்லாம் பண்ணிட்டு தீர்த்தம் ஆடுறார். இந்த குழந்தை உட்கார்ந்துருக்கு. சில பேர்லாம் அந்த காலத்துல அடியார்கள் எல்லாம் இன்னைக்கு இந்த காலத்துல நம்ம வந்து ஒரு ஆத்துல இப்பெல்லாம் குளிக்கவே விடுறதில்லை நம்ம கோவில் குளங்கள்ல எல்லாம். அந்த குளிக்க விட்டுட்டு இருந்த காலத்துல மட்டும் நம்ம என்ன பண்ணோம், போவோம், ஒரு சொட்டை அப்படி எடுத்து அப்படி தலையில போட்டுட்டு ஆ ஆச்சுன்னு வெளியே வந்துருவோம். ஆனால் அந்த காலத்து அடியார்கள் எல்லாம் எப்படி இருந்தார்கள், உள்ளே மூச்சை அடக்கி கொண்டோம் என்று சொன்னால் சிவ ஜபம் முழுக்க செய்து விட்டு தான் மேலே வருவாங்க. ருத்ர ஜபம் சிவ ஜபம் எல்லாம் செய்துட்டு தான் மேலே வருவாங்க. அது குழந்தைக்கு அவ்வளவு தெரிய வாய்ப்பு இல்லையே. தெரிய வாய்ப்பு இருக்கிறது, ஏன்னா முருகன் தானே அந்த குழந்தை, அவனுக்கு தெரியும். ஆனால் தெரியாத மாதிரி காட்டிக்கிட்டார். அப்பாவை காணலை. அப்பாவை காணலைன்னொன்னு எல்லாரும் எந்த குழந்தையா இருந்தாலும் குளத்தை பார்த்து அப்பான்னு தானே சொல்லணும். அந்த குழந்தை கோபுரத்தை பார்த்து அப்பான்னு சொல்லுது. மூவருக்கும் தேவருக்கும் எட்டாத முழுமுதற் கடவுளான அந்த பெருமானும் தாயாரும் சேர்ந்து வந்து காட்சி கொடுத்தார்.
பெருமான் சொல்கிறார் தாயாரிடத்திலே, அம்மா தேவி உமாதேவி, நீ போய் அவனுக்கு ஞானப்பால் அளித்து விட்டு வான்னு சொல்லி பால் கிண்ணத்தை கொடுக்கிறார். சாதா ஞானம் போதுமா? இல்லையே. நம்ம சாதாரணமா வீட்லயே பார்த்துருப்போம், அப்பா வந்து எதுக்காவது ஒரு ஐநூறுரூபா வெளில போனோம், புள்ள பைன்ஸா கேட்குறான்னு சொல்றோம், ஒரு ஐநூறுரூபா கொடுப்பார். அம்மா நேரம் என்ன பண்ணுவா, அவளுடைய சுவிஸ் பேங்க்குக்கு போவாளாம். என் குருநாதர் சொன்னார், அவளுடைய சுவிஸ் பேங்க்குக்கு போவாளாம். எது? அஞ்சரை பெட்டி. அஞ்சரை பெட்டி அப்படி திறந்து உள்ள இருந்து ஒரு இரநூறுபாய் எடுத்து அந்த ஐநூறு ரூபாய்க்குள்ள மடிச்சு புள்ள கையில கொடுப்பாளாம். இந்த பாரு இரநூறுபாய் இருக்கு, உங்க அப்பா கொடுத்ததை ஃபீஸு கொடுத்துரு, இதை வச்சு நீ ஏதாவது சாப்பிட்டுக்கோ டூர்ல போயிட்டு அப்படின்பா. அந்த மாதிரி இங்க அம்பிகை அந்த பாலை வாங்கி கொண்டாள, வாங்கிட்டு சிவஞானத்தை அதுல குழைக்கிறாள். சிவன் சாதா ஞானத்தை எப்படி கொடுக்கறது? சிவஞானத்தை குழைத்து கொண்டு நேரா வரார். குழந்தை இங்க வா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய மடியில உட்காத்தி வச்சு அந்த ஞானப்பாலை கொடுத்தார். கொடுத்துட்டு வேண்டும் என்றே அம்பா அம்பாள் என்ன கொட்டி கொட்டியா கொடுக்க போறா, அப்படியே சிந்தி சிந்தியா கொடுக்க போறாள். இருந்தாலும் ஒரு ஆதாரத்துக்காக கொஞ்சோண்டு சிந்தினான். சிந்திட்டு போயிட்டா. சிவவாத ஹிருதயர் வந்தார். வந்த உடனே அந்த பால் எச்சில் சிந்தியதை பார்த்து விட்டு குழந்தையை கேட்கிறார், யார் கொடுத்த எச்சில் பாலை வாங்கி சாப்பிட்டாயின்னு. இதை நம்ம வந்து எப்படி எடுத்துக்கணும்னா, ஒரு ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கி சாப்பிடுற குணம் இருக்கு இல்லையா? ஒருத்தர்கிட்ட நம்ம ஒண்ணு வாங்குறோம்னா வெளியிடங்கள்ல நம்ம சாதாரணமா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கொடுப்பவரினுடைய குணம் எப்படியோ அது நமக்கு வரும் பாருங்க. இதுக்கு இன்னொரு கதைக்குள்ள ஒரு கதையா நான் ஒண்ணு சின்ன கதை சொல்றேன். ஒரு சன்னியாசி எல்லாத்தையும் வெறுத்துட்டு ஒரு வீட்டுக்கு போனேன். தண்ணி தாகம் எடுத்தது. ராத்திரி கேட்டார், தண்ணி கேட்டார். ஒரு வீட்டுல இருந்து ஒரு வெள்ளி சொம்பு வந்தது. எல்லா பெரிய பணக்காரர் எல்லாவற்றையும் திறந்துட்டு வந்துட்டார். ஒரு வெள்ளி சொம்பு வாங்கினார், தண்ணி குடிச்சார். அடுத்த நாள் காலையில கிளம்பும் போது இந்த வெள்ளி சொம்பையும் தூக்கிட்டு போயிடலாமான்னு அவருக்கு ஒரு எண்ணம் வந்ததாம். வந்த உடனே பார்த்தார், வீட்டுல தங்க அண்டாவை விட்டுட்டு வந்தோமே, இங்க வந்து இந்த வெள்ளி சொம்புக்கு ஆசைப்படுறோமே, எதனால நமக்கு இந்த எண்ணம் வந்ததுன்னு பார்த்தா அப்பொழுதுதான் தெரிந்தது, அந்த வீட்டில் இருந்ததுக்கு அந்த வெள்ளி சொம்பை கொடுத்தவர்கள் திருடர்கள் என்று. அப்படி இருக்கும்பொழுது ஒருவர் கொடுக்கின்ற உணவுல அவர் குணம் வருங்கிறதுனால கேட்கிறார், யார் உனக்கு இதை கொடுத்தார்னு கேட்டார். அவர் ஒண்ணுமே சொல்லல. தோடுடைய செவியன் விட ஏறி ஓர் தூவன் மதிசூடி அப்படின்னார். தோடுடைய செவியன், இதை கேட்ட உடனே சிவனை சொல்ற மாதிரி இருக்கும். ஆனால் அவர் அம்பாளைத்தான் சொல்கிறார். ஏன்னா சுவாமி அர்த்தநாரி, இடப்பக்கத்தை இடஒதுக்கீடு சரியா செஞ்சு கொடுத்தார். இடப்பக்கத்தை ஒதுக்கி கொடுத்தார். இடப்பக்கத்தை ஒதுக்கி பெருமானிடத்தை தாயாருக்கு கொடுத்தார். அவர் தா தாயார் தன் காதிலே தோடு அணிந்திருப்பார், இவர் தன் காதிலே தாடங்கம் அணிந்திருப்பார். தோடை அணிந்திருக்கிறாரா, அதனால இடது பக்கத்துல தோடு அணிந்ததுனால தோடுடைய செவியன் என்று கூறுகிறார். தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன், அவர் என் உள்ளத்தை கவர்ந்தார். ஏடுடைய மலரால் உனை நான் படிந்தேத்த அருட்செய்த பீடுடைய பிரமாபுரம் ஏவிய பெம்மான் இவன் என்றேங்கிறார். அப்போ திருஞான சம்பந்தரனுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டா, ஒண்ணுமே நீ செய்ய வேண்டாம், க நீ கஷ்டம்னு வரும்பொழுது அந்த அப்பா காணுங்கிறது அவருக்கு ஒரு கஷ்டம்.
ஆனா திருஞான சம்பந்தர் என்ன பண்ணார்? அப்பான்னு சிவபெருமானை கூப்பிட்டார். அப்ப அப்பான்னு நீ சிவபெருமானை கூப்பிட்டால் சிவபெருமான் ஓடி வந்து உனக்கு அருள் செய்வாருங்கிறத தான் திருஞான சம்பந்தருடைய கதை நமக்கு சொல்லித் தருகிறது. வேறு ஒரு நல்ல கதையிலிருந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.